ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கீரை பருப்பு கடையில் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு முருங்கீரை செஞ்சு. ஒரு வாரமாக எங்கள் ஏரியாவில் செம்ம மழை, காற்று, புயல் அடிக்குது. அதில் கிடச்சது தான் இந்த முருங்கீரை. இல்லைன்னா சாதா டைமில் எனக்கு கிடச்சிடாது. நல்ல வேளை இந்த காற்றுல மரம் வந்ததுனால கொஞ்சம் முருங்கீரை கிடச்சிது. ஏன் நம்ம விடுவோன்னா, இன்றைக்கி அதை வச்சு சூப்பரான டிஷ் செஞ்செல்லாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு கடைய வச்சுக்கிட்டேன் ஒரு ரெண்டு விசிலு. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருந்த முருங்கீரையை வந்து அதில் போட்டுட்டு ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா முருங்கீரை வெந்து சாப்பிடணும். கொஞ்சம் வேகாமல் சாப்பிட்டா உடம்பு நம்மளுக்கு வயிறு ப்ராப்ளம் காட்டிடும். அதனால் வேகணும். அதனால் குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அதுக்கேற்ற மாதிரி பதத்தில் முருங்கீரை வெந்துடும். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க அந்த வாசனை பாருங்கள், என்னால் தாங்க முடியல. அவ்வளோ வாசனை கம கமன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நல்லா பதத்தில் வெந்திருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு வேணாம், நம்ம சாப்பிடும் போது தெரியணும். அவ்வளோதாங்க. தாளிச்செல்லாம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, கொஞ்சம் சீரகம் போட்டாச்சு, பூண்டு நசுக்கி போட்டாச்சு. வாசனையை பாருங்கள். இப்போ மிளகாத்தூள் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை வந்து தாளிச்சிடலாம். பட்டு பட்டுன்னு செஞ்சிடறேன், ஏன்னா டைம் ஆச்சு. ஆனால் தான் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள் தாளிக்கிற வாசனை எப்படி அள்ளுது பாருங்கள். வாசனை தாளிக்கும் போது இப்போ நல்லா கிண்டி விட்டணும். தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டணும். அதுக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். பாருங்கள் சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான முருங்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் முருங்கீரை பிடிக்கும்னு மறக்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் செய்யறதுக்கு தான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா இங்கே முருங்கீரை அந்தளவுக்கு கிடைக்காது. போனால் மார்க்கெட்டுக்கு தான் போகணும். ஆனால் நிறைய வீட்டில் மரம் இருக்குது, அது அவங்களுக்கே பற்ற மாட்டுது. நம்ம கேட்டால் இல்லை இல்லைன்னுவாங்க. அழகான ஹெல்த்தியான முருங்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ரெண்டு தடவை உணவில் வந்து முருங்கீரையை சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் எல்லா நல்லதும் இருக்குது. இது நல்லது அது நல்லது சொல்ல, முருங்கீரை சாப்பிட்டாலே உடம்பு ஒரு பாதி நோய் குறைஞ்சிடும். அதனால் வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக செய்யுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க இதுமாரி சாப்பிட்லையா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா வேக வச்சு அந்த சூப்பு மாதிரினா கொடுங்க, குழந்தை சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. எங்கள் குழந்தைய கூட சாப்பிடாதுங்க. நான் இது வந்து இப்போ வந்து பாருங்கள், இந்த ஊற்றுனா கூட வந்து அந்த கீரையெல்லாம் தள்ளி தள்ளி வைப்பாங்க. ஆனால் நான் அதெல்லாம் விட மாட்டேன், பிசைஞ்சு எப்படி ஊட்டிடுவேன். சின்ன குழந்தைங்க அதுங்களாம் சாப்பிட முடியாது. அதனால் அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா, முருங்கீரை வந்து நல்லா வேக வச்சுருவேன் சூப்பு மாதிரி. சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி சூப்பு மாதிரி கொடுத்துருவோம். அப்போ குடிச்சிருவாங்க.
இதேமாரி குழந்தைங்க எந்தெந்த குழந்தைங்க எந்த விதத்தில் சாப்பிடுதோ அந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. முருங்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. மறக்காமல் வாரத்தில் ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கு கம்பல்சரி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் ம லைக்கை போட்டுன்னே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இதான் கேட்பேன். இன்றைக்கி இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.